அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் மதன். இன்னைக்கு நம்ம ஒரு அர்த்தமுள்ள சிறிய கதையை தான் பார்க்க போறோம். அதாவது ஒரு ஊர்ல பழமையான ஒரு சிவன் கோயில் ஒன்று இருந்துச்சு. அது ஒரு ஆயிரக்கணக்கான வருடங்களுக்கு முன்னாடி கட்டப்பட்ட ஒரு சிவன் கோயில். அந்த சிவன் கோயிலில் உள்ள சிவலிங்கமும் அந்த கோவில்ல சும்மா தரையில சாதாரணமா பதிக்கப்பட்ட ஒரு கல்லும் ஒரு நாள் பேசிக்கிச்சு. என்ன பேசிக்கிச்சு அப்படின்னா, அந்த தரையில பதிக்கப்பட்டிருந்த கல்லு சிவலிங்க கல்லை பார்த்து, நம்ம ரெண்டு பேரும் ஒரே இடத்துல தான் இருந்தோம், ஆனா என்ன பேத்துட்டு வந்து தரையில போட்டுட்டாங்க, உன்னை சிவலிங்கமா செஞ்சு எல்லா மனிதர்களும் வணங்குறாங்களே ஏன் அப்படின்னு கேட்டுச்சு. அதுக்கு சிவலிங்கம் செய்யப்பட்ட அந்த கல் சொல்லுச்சு, நம்ம ரெண்டு பேரும் ஒரே இடத்துல இருந்தது உண்மைதான், ஆனா என்ன சிவலிங்கமா செஞ்சதுக்கும் உன்னை தரையில வச்சதுக்கும் ஒரு காரணம் இருக்கு. அது என்ன காரணம் அப்படிங்கிறத ஒன்னு நீ தெரிஞ்சுக்கணும்னா பிளாஷ்பேக், மறுபடியும் நம்ம மலையில பாறையா இருந்தப்ப என்ன நடந்தது அப்படிங்கறத யோசிச்சு பாரு அப்படின்னு சொல்லிச்சு. ரெண்டு கல்லும் மறுபடியும் அவங்க மலையில பாறையா இருந்தப்ப என்ன நடந்தது அப்படிங்கிறத நினைச்சு பார்த்தாங்க. அப்போ அந்த ரெண்டு கல்லும் மலையில இருந்துச்சு. ஒருத்தர் திடீர்னு அந்த மலைக்கு வந்து கல்லை பேத்தெடுக்க ஆரம்பிச்சாங்க. அதுல ஒரு கல்லு அவருக்கு ரொம்பவே பிடிச்சு போச்சு. அந்த கல்லை வச்சுதான் சிவலிங்கம், கோவிலுக்கு சிவலிங்கத்தை செய்யணும் அப்படிங்கறத முடிவு எடுத்துட்டாரு. இன்னும் பல கற்கள் எல்லாம் எடுத்து கோவில் தரையில நம்ம பதிச்சிடலாம் அப்படின்னு முடிவு எடுத்து அந்த கல்லெல்லாம் எடுத்துட்டு போறாரு. அவரு சிவலிங்கத்தை செய்யணும் அப்படின்னு நினைச்ச அந்த கல்லை வச்சு அவரு சீலை சிவலிங்கமும் செய்ய ஆரம்பிக்கிறாரு. அந்த சிவலிங்கத்தை செய்யும் பொழுது அந்த கல்லால வலியை தாங்க முடியல. அந்த சிற்பி சிவலிங்கத்தை செய்ய செய்ய இதோடைய வலி தாங்காம இது அப்படியே உடைய ஆரம்பிச்சது. இதோடைய கல்லு பல டேமேஜ் அந்த ப கல்லுல ஏற்பட்டதுனால சிற்பி அந்த கல்லை தூக்கி ஓரமா வச்சுட்டாரு. அந்த சிவலிங்கத்தை நம்ம இந்த கல்லால செய்ய முடியாது, வேற ஒரு கல்லால செய்யலாம் அப்படின்னு வேற ஒரு கல்லை எடுக்கிறாரு. அந்த கல்லுல சிவலிங்கத்தை செய்யும் பொழுது அந்த கல் எவ்வளவு வலி இருந்தாலும் அதை தாங்கிக்கிட்டு தான் ஒரு அழகான சிவலிங்கமா உருவெடுத்துச்சு. ஆனா அந்த சிவலிங்கத்தை சிவலிங்கமா அது உருவெடுக்கிறதுக்கு பல அடிகளை பல வலிகளை அது தாங்க வேண்டியது இருந்தது. ஆனா அந்த வலிகளை தாங்கி அது ஒரு அழகான சிவலிங்கமா மாறினதுனால பல ஆயிரக்கணக்கா மக்கள் அந்த கோவில்ல அந்த சிவலிங்கத்தை பதிச்சதுக்கு அப்புறமா வணங்குறாங்க. அந்த வலியை தாங்க முடியாததுனால அந்த கல்லை, அந்த சிவலிங்கம் செய்யணும் அப்படின்னு நினைச்ச அந்த கல்லை மக்கள் நடந்து மிதிச்சுட்டு போறாங்க. இதுல இருந்து நமக்கு என்ன தெரியுது அப்படின்னு பார்த்தோம்னா, நமக்கு பல கஷ்டங்கள் வரும். அந்த கஷ்டங்கள் எல்லாம் இஷ்டப்பட்டு நம்ம ஏத்துக்கிட்டு அனுபவிச்சு நம்ம வாழ்க்கையில முன்னேறணும் அப்படின்னா நம்ம எதிர்காலத்துல நல்லா இருக்கலாம். இல்ல எனக்கு கஷ்டமா இருக்கு, இது இப்ப செய்ய வேணாம் அப்படின்னு நம்ம ஒதுக்கிட்டோம்னா அந்த தரையில பதிக்கப்பட்ட கல் மாதிரி நம்மள வாழ்க்கை மற்றவங்க எல்லாருமே மிதிச்சிருவாங்க அப்படிங்கிறது அர்த்தம். அதனால எவ்வளவு வலிகள் எவ்வளவு கஷ்டங்கள் வந்தாலும் அதை ஏத்துக்கிட்டு வாழ்வின் முன்னேறுவோம். நானும் உங்க கூட முன்னேறேன். நன்றி.